February 17, 2026 செவ்வாய்க்கிழமை அமாவாசை அன்று சக்தி வாய்ந்த சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. இந்த சூரிய கிரகணத்தால் 5 ராசிகளுக்கு அபரிமிதமான அதிர்ஷ்டம் கிடைக்கும். லட்சம் கோடிகள் என கொட்டிக் கொடுத்தாலும் இந்த 5 ராசிகளின் அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. 20 ஆண்டுகளுக்கு இவர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இவர்களுக்கு இனிமேல் அசைக்க முடியாத ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் அந்த ராசிகளில் ஒருவரா? கவனமாக முழு வீடியோவை பாருங்கள். இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்கும் அற்புதமான கிரகணங்களுள் ஒன்று. கர்ப்பிணிப் பெண்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே சுற்றாமல் வீட்டிலேயே இறைவனின் நாமத்தை உச்சரிப்பது நல்லது. இது அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் பிறக்கப் போகும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. நீங்கள் முருகபக்தராக இருந்தால் ஓம் முருகா என கமெண்டில் சொல்லிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. 1. தனுசு ராசி, அதிர்ஷ்டத்தின் முதலிடம். இந்த கிரகணத்தின் மிகப்பெரிய பலன் பெறப்போகும் ராசி தனுசு. கடந்த சில மாதங்களாக தொடங்கிய வேலை நின்றது, பணம் வரவில்லை, மன உளைச்சல் அதிகம். ஆனா இப்போ அது எல்லாம் முடிவு. இந்த கிரகணத்திற்கு பிறகு நிதி உயர்வு, புதிய வாய்ப்புகள், நீண்ட நாள் கனவு நிறைவேறும். இது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பொற்கால தொடக்கம். 2. மேஷராசி, வாழ்க்கை திருப்புமுனை. ராகு கிரகணத்தின் நேரடி தாக்கம் மேஷத்திற்கு. நீங்கள் பல வருடங்களாக முயற்சி செய்த விஷயம், வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, புதிய தொழில் தொடங்குவது, இப்போ எல்லா தடைகளும் விலகும். உங்கள் செயல்திறன் இரட்டிப்பு. வெற்றி உங்களை தேடி வரும். 3. ரிஷபராசி, பொருளாதார வெடிப்பு. நேற்று வரை கையில் காசில்லை, நாளைக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் நிலைக்கு வரப்போகிறீர்கள். பங்குச்சந்தை, முதலீடு, தொழில் எதிலும் வெற்றி வாய்ப்பு அதிகம். இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நிலைமையே மாறும். 4. கன்னிராசி, மன அமைதி. கன்னிராசிக்காரர்கள் நீண்ட நாள் மன அழுத்தத்தில் இருந்திருந்தால் இது உங்கள் விடுதலை காலம். எந்த முடிவும் எடுத்தாலும் அது சரியான திசையில் செல்லும். வாழ்க்கையில் ஒரு உறுதியான நிலை உருவாகும். புதிய உற்சாகம் உங்களை நிரப்பும். 5. மீனம், மறுபிறப்பு காலம். மீனராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் குறையும், உடல் நலம் மேம்படும். திடீர் பணவரவு மூலம் பழைய கடன்கள் தீரும். நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்த சிரமங்கள் அனைத்துக்கும் இப்போது பதில் கிடைக்கும். இந்த 5 ராசிகளில் உங்கள் ராசி இருந்தால் என் ராசி டேஷ் என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோவை முழுவதும் பார்த்திருப்பது கூட ஒரு நல்ல அறிகுறி. இன்னும் இப்படிப்பட்ட ஜோதிட அப்டேட்டுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கிரகணம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வரட்டும். நம்பிக்கை வையுங்கள், நல்லது நடக்கும்.